Talents in this residential academy, and we are
வந்து நம்ம டைரெக்டாக பண்ணணும். அதுக்கு அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஒவ்வொரு
லோகோவோட. So next, I would like
Charles suggested my name and CEO.
திருச்சியிலேருந்து ஒரு அம்ஜத் அண்ணன். இதே போல் நிறைய பேர் தமிழ்நாடுக்கு த்ரூ வேல்ஸ் definitely.
I think that me and my team, Carlos, and all the people that works in Spain, in the
வேர்ல்டில் பெஸ்ட் ஸ்போர்ட் எதுன்னா நம்பர் ஒன் ஸ்போர்ட் வந்து ஃபுட்பால் தான், கிரிக்கெட் கிடையாது. அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. கிரிக்கெட் வந்து ஒரே ஒரு சில இடத்துல தான் இருக்கு. வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வேல்ஸ் ஃபுட்பால் கிளப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லாத்தோட ஒரு சந்தோஷம், கெய்ஸ்கா வந்து ஸ்பெயின்லேருந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காரு. நிறைய பேர் என் பேரை வந்து இஷாரி கணேசன் சொல்லுவாங்க. அவர் கரெக்டாக ஐசரி கணேசன் சொன்னார். எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆளுங்களே வந்து நிறைய பேரால் அந்த பேரை சொல்ல முடியாது. Thank you Gaizka, you pronounce my name perfectly. So வேர்ல்டில் பெஸ்ட் ஸ்போர்ட் எதுன்னா நம்பர் ஒன் ஸ்போர்ட் வந்து ஃபுட்பால் தான், கிரிக்கெட் கிடையாது. அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. கிரிக்கெட் வந்து ஒரே ஒரு சில இடத்துல தான் இருக்கு. ஆனால் வேர்ல்டு ஃபுல்லாக விளையாடுற கேம் வந்து ஃபுட்பால் கேம் மட்டும்தான். Number one game in the world is football, second தான் கிரிக்கெட். ஆனால் தமிழ்நாட்டில் நம்மளால் வந்து ஃபுட்பாலை எடுத்துகிட்டு வர முடியல. அதுக்கு வந்து ப்ராப்ளத்தில் இருக்குது, கேஸில் இருக்குது, இப்படி போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய பிரசிடெண்ட்டாக இருந்துகிட்ருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் டெஃபினட்டாக அந்த ஃபுட்பால் தமிழ்நாடு ஃபுட்பால் கிளப்பு அசோசியேஷனை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வேல்ஸ் ஃபுட்பால் கிளப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமங்களில் போய் 5 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற நல்ல ஆர்வம் உள்ள பிளேயர்ஸு, நல்ல ஆர்வம் உள்ள பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வசதி இருக்காது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை.